இப்போது சுந்தரர் கொஞ்சம் கூட தயங்காமல் சுவாமியிடம், நீயே பறவையின் வீட்டுக்கு தூது போய் அவளை சமாதானப்படுத்தி ஊடலை தீர்க்க வேண்டும் என்று கேட்டுவிட்டார். அதைவிட ஆச்சரியம், சுவாமியும் ஆஹா என்று ஒப்புக்கொண்டார். லோகத்தின் பார்வையில் ஒரு ஆடல் மகளோடு ஒருவருக்கு இருந்த தகாத உறவுக்கு விரிசல் ஏற்பட்ட போது அதை ஒட்டி வைப்பதாகவே தோன்றும் அகாரியத்தை செய்ய, தகாததைச் செய்ய புறப்பட்டு விட்டார் பக்த பராதீனர். அப்போது வேக வேகமாக பறவை வீட்டுக்குப் போனாயே, அந்த வேகத்திலே அவளுடைய வீட்டு வாசல் படி இடறி விழுந்து விட்டாயா? விழுந்ததில்தான் இடதுகால் முடமாச்சா? இப்படி பாப விநாச முதலியார் கேட்கிறார். இவருக்கும் தான் சுவாமியிடம் அசாத்திய துணிச்சல். இப்படி துணிச்சலாயிருந்தாலும் உள்ளுக்குள்ளே இவருக்கும் சரி, அந்த வன்றொண்டருக்கும் சரி, சுவாமியிடம் ஒரே உருக்கமயமான பக்தி. அதனால் சுவாமியே, உன்னை இப்படி இடதுகால் உதவாதவனாக பார்க்கிற பரம துர்பாக்கியம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறதே, நான் பண்ணின மகா பாவங்களால் தான் எனக்கு இப்படி ஒரு மனக்கஷ்டம் உண்டாகணும் என்றே உன் காலை முடமாக்கிக் கொண்டு காட்டுகிறாயா என்று அடுத்த கேள்வி கேட்கிறார். இரண்டே வார்த்தையில் இத்தனை அபிப்பிராயத்தை கேப்சியூலாக அடக்கி கேட்கிறார். எந்தன் பாபமோ என் சிவனே? முதல் இரண்டு வார்த்தையிலேயே கேள்வி அடங்கிவிட்டது. அப்புறம் அவருக்கு இருக்கிற பரமபக்தியில் என் சிவனே என்று தன்னுடைய உடமையாகவே அவர் சுவாமியை கூப்பிடுவது நம்முடைய நெஞ்சை தொடுகிறது. என்னுடைய சொந்த சுவாமியே, நான் பண்ணின பாவத்துக்காக எனக்கு மனக்கஷ்டம் என்ற தண்டனை தரணுமென்றே திரிமூர்த்திகளிலும் பிரதானமாயிருக்கப்பட்ட நீ உன் காலை முடமாக்கிக் கொண்டாயோ என்று கேட்கிறார். எந்தன் பாபமோ என் சிவனே, மூவர்க்கும் முதல்வனென நடமாடித் திரிந்த என்று அந்த சரணம் பல்லவியோடு சேர்ந்து முடிகிறது. இவர் பேர் பாப விநாசம். தான் பண்ணின பாபத்தினால் அவர் முடமாக ஆனதா என்று மேலே கேட்டார். அடுத்த சரண ஆரம்பத்தில் பாபம் விநாசமாவதைச் சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். அதிலே நிந்தை கேலி எதுவுமில்லை. பரம தத்துவத்தையே பரம பக்தியோடு கேள்வி மாதிரி ஆக்கி, கேள்வியே அதற்கு பதிலும் ஆகிவிடும் லீடிங் கொஸ்டின் ஆக்கி கேட்கிறார். பின்னிட்டு அந்த சரணத்தில் வருகிற இரண்டு கேள்விகளும் அதே மாதிரியானவைதான். உசந்த விஷயத்தை நல்ல காவிய பாஷையில் கேள்வியாக்கி கேட்கிறார். முதல் கேள்வி, பக்தி செய்யும் பெரியோர்கள் பாப நாசனமாகும் பரமபதம் இது என்று தூக்கி நின்றதுவோ? மகா பக்திமான்களாக இருக்கப்பட்டவர்களுக்கும் பூர்வ கர்மாவால் ஏற்பட்ட பாபம் என்பது இருந்து கொண்டு அவர்களை கொஞ்சமாவது பழிவாங்கிக் கொண்டு தான் இருக்கும். முடிவாக சுவாமிதான் பரம கருணையாலே அந்த பாவத்தை நாசம் செய்து அவர்களுக்கு மோட்ச அனுகிரகம் கொடுப்பார். நடராஜா நடனத்தாலேயே ஐந்தொழிலும் புரிவதாகச் சொன்னேனே, அதில் முடிவாக இந்த மாய பிரபஞ்ச சிருஷ்டியையே பக்தர்கள் விஷயத்தில் இல்லாததாக பண்ணி அதிலே அங்கமான அவர்களுடைய பூர்வ பாபத்தையும் நாசமாக்கி மாயைக்கு அப்பாற்பட்ட தம்முடைய பரமபதமான மோட்சத்தில் சேர்த்து கொள்ளும் அனுக்கிரகம் என்ற ஐந்தாவது தொழிலை செய்வது அந்த தூக்கிய திருவடி, இடது திருவடிதான். நாட்டியமாடுகிற அழகில் வளைந்து இருக்கும் அதைத்தான் குஞ்சிதபாதம் என்று சொல்லி ரொம்பவும் ஸ்தோத்தரிப்பது. குஞ்சிதம் என்றால் வளைந்து இருப்பது. அந்த திருவடியின் இந்த நிஜமான மகிமையைத்தான் நையாண்டியாக இட்டுக்கட்டி உண்டாக்கின சிறுமையில்லை, நிஜமான தத்துவத்தைத்தான் சொல்லி இங்கே கேட்கிறார். பாபநாசம் பண்ணும் பரமபதம் இதுதான், பிடிச்சுக்கோங்கோ இதை என்றுதான் சுவாமி அந்த காலை தூக்கி எடுத்து காட்டுகிறாரா என்று கேட்கிறார். இப்படி காட்டுவதைத்தான் முடமானதாக மிஸ்டேக் பண்ணி கொண்டேனா என்று கேட்காமலே கேட்கிறார். காவிய அழகிலே இதையும் மிஞ்சுவதாக இன்னொரு தத்துவ சத்தியத்தை அடுத்த கேள்வியாக போடுகிறார். உன்னுடைய வாம இடது பாகம் பூராவும் அம்பாள் உடையது ஆகையால் இந்த தூக்கிய திருவடியும் அவளை சேர்ந்ததுதான். அவள் யார்? உன்னிடம் பரம பிரேமை கொண்ட சிவகாமி. பட்ட கட்டை மாதிரி இருந்த உன்னை தன்னிடம் பிரேமிக்கும்படி பண்ணுவதாலும் சிவகாமி. நீ கட்டையாட்டம் இருந்தாலும் அவளோ கொடி மாதிரி இருக்கிற சிவகாமவல்லி. வல்லி என்றால் கொடி. பார்வைக்கு இப்படி லலிதமாக லேசாக இருந்தாலும் அவளுடைய சக்தி பெருசாக இருக்கிறது. மரம் மாதிரி உள்ள உன்னையே அசைத்து பிரேமையை உண்டாக்கி விடுகிறாள். உங்கள் இரண்டு பேர் பிரேமையும் சங்கமித்து ஜீவலோகம் முழுவதிடமும் பரம கருணை என்பதாக கொடி மாதிரி படர்ந்து கொண்டே போகும்படி அவள்தான் பண்ணுகிறாள். இருந்தாலும் அவள் பார்வைக்கு கொடியாகத்தான் ஒரே துவளலாக துவண்டு இருக்கிறாள். உன்னுடைய ரூபத்தில் இடதுகாலாக இருந்து கொண்டு அங்கே துவண்டு வளைந்து இருப்பதோடு பக்கத்திலே தனி மூர்த்தியாக நிற்கிற போது இடுப்பை வளைத்து கொண்டு உடம்பையே துவளவிட்டுக் கொண்டும் இருக்கிறாள். அப்படிப்பட்டவளின் அந்த மிருதுவான பாதத்தை நாட்டியரங்கத்தின் கெட்டித்தரையில் வைத்தால் நொந்து போகுமே என்றுதான் கீழே வைக்காமல் தூக்கிக் கொண்டிருக்கிறாயா? நாட்டியம் ஆடுகிறவர் ஜதிகளை நன்றாக அழுத்தமாக போட வேண்டும் என்பதால் அந்த அடித்தரையை கெட்டி பண்ணித்தான் வைத்திருப்பார்கள். அந்த கெட்டித்தரையில் பூங்கொடி பாதத்தை வைக்கவாவது என்று தயக்கம் கொண்டே தூக்கி எடுத்திருக்கிறாயா? சக்தி சிவகாமவல்லி தன் பாதம் நோகுமென்றே தரையில் அடி வைக்க தயங்கி நின்றதுவோ? முடிவான அடி திருவடியை பற்றியதேயான பாட்டின் கடைசி அடி நிஜ காரணங்களில் இன்னொன்றை கேள்வி ரூபத்தில் தெரிவிக்கிறது. யதார்த்த சத்தியத்தை அப்பட்டமாகவே பேர் ஃபேக்ட் ஆகவே அது தெரிவிப்பதாகச் சொல்லலாம். தத்துவம் காவியநயம் ஆகியவற்றோடு அந்த கேள்வியும் இருந்தால் பாட்டு முடிந்துவிட்டதே என்று நமக்கு துக்கமாக இருக்குமென்றே சாகித்ய கர்த்தா இப்படி பண்ணியிருக்கலாம். ஈஸ்வரன் கைலாசபதியாகவும் மகாவிஷ்ணு வைகுண்டாதிபதியாகவும் இருக்கிறார் போல சத்தியலோகத்துக்கு அதிபதியாக இருப்பவர் பிரம்மா. அவர்தான் இந்த டான்ஸ் கச்சேரிக்கு தாளம் அமர்த்தி கொடுப்பவர். மகாவிஷ்ணு மிருதங்கம் வாசிப்பார். பிரம்மா கையாலே தாளம் நன்றாக அரைத்து போட்டுக் கொண்டிருப்பார். அதற்கு ஏற்கத்தான் பரமேஸ்வரன் இந்த காலையும் அந்த காலையும் மாற்றி மாற்றி தூக்கி தரையில் குதித்து குதித்து ஆடுவது. அப்படி ஆடுகிற போது அவர் இடது காலை தூக்கிக் கொண்டிருக்கிற ஒரு சந்தர்ப்பம். தான் இன்றைக்கு ஆடுவது போதாது, என்றைக்கும் அழகுக்கு அழகான விக்கிரக ரூபமாகவும் நாம் இருந்து கொண்டு ஜனங்கள் கண்குளிர தரிசனம் பண்ணும்படியாகவும் இதை ஆக்கித் தர வேண்டும் என்று கிருபாநிதியான சுவாமிக்கு தோன்றிவிட்டது. உடனே அந்த க்ஷணத்தில் என்ன போசோ அதை ஸ்னாப்ஷாட் என்று எடுத்து எந்த நாளும் இருக்கிற போட்டோ படம் ஆக்குகிற மாதிரி அவர் சித்திரமாக இல்லாமல் சில்பமாக சிதம்பரத்தில் எத்தனையோ காலமாக ஜனங்களை ஆகர்ஷித்துக் கொண்டு வந்திருக்கிற சௌந்தரிய விக்கிரகமாக ஆகிவிட்டார். விக்கிரகம் ஆனாலும் வெறும் சிலையில்லாமல் ஜீவகளை ததும்பிக் கொண்டிருக்கிற சுவாமியின் ரூபமாகவே இருப்பது. அப்படி இருக்கும்போது ஒரே போசில்தான் இருக்க முடியும். அப்படித்தான் அவர் ஒரு க்ஷணம் காலை தூக்கியதே சாஸ்வதமாக ஆகி கால் ஊனமாகிவிட்டதா என்று நினைக்கும்படி பண்ணியிருக்கிறதா? சத்திய லோகாதிபதி தாளத்திற்கு ஏற்க நடம் தாக்கியே ஒரு காலை தூக்கி நின்றததுவோ. இதுதான் அந்த பாட்டில் பதம் என்கிற வகையைச் சேர்ந்த பாட்டில் முடிவான அடி. பதம் என்பதும் அடி என்று அர்த்தம் கொடுக்கும். கடைசியில் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருவடிப் பெருமையை சொல்வதுதான். சுவாதீனம் காட்டும் ஆனந்த பக்தி. இப்படி மணிமணியாக இரண்டு பாட்டுக்கள். ஸ்ரீரங்கத்து தூக்கக்காரனையும் சிதம்பரத்து ஆட்டக்காரனையும் கேள்விக்கு மேல் கேள்வியாக கேட்டு இரண்டு பாட்டுக்காரர்கள் போட்டவை. ஒருத்தர் தூக்கக்காரனை பாட்டாலேயே ஆட்டி அசக்கி எழுப்பி விடுகிறார் என்றால், மற்றொருத்தரோ ஆட்டக்காரனையே ஆட்டி வைத்து விடுகிறார். மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டு எதற்காகவாவது சுவாமியிடம் அழுவதுதான் பக்தி என்றில்லாமல் சுவாதீனத்துடன் அவனிடம் ஆனந்தமாக கேள்வி கேட்டு குடைவதும் பக்திதான் என்று நமக்கு தெரிவித்து கேட்கிற போதே நமக்கும் அந்த ஆனந்தம் தரும் பாட்டுக்கள்.